அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரம்ஜானுக்கு மன்னர் விருந்து கொடுத்தாருன்னு சொன்னால் நம்பவா போகிறீங்க? அட ஆமாங்க, Brunei நாட்டு மன்னர் ரம்ஜானுக்கு மக்களுக்கு 2 நாளைக்கு ராஜ விருந்து கொடுத்து அவங்களோட பேலஸ்க்கு கூப்பிட்டுட்டு போனாங்க. 2 நாளைக்கு இது நடந்தது. இது வந்து அவங்க காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொரோனாக்கு அப்புறம் இது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2019 கடைசியாக நடந்தது. அதுக்கப்புறம் 2025 இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க 2 நாளைக்கு. அங்கே போகிறது கம்ப்ளீட்லி நமக்கு ஃப்ரீ தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பஸ்ஸு நிற்கும். பஸ்ஸில் ஏறி பஸ்ஸும் ஃப்ரீ தான். நமக்கு உள்ளே போய் ஹாலில் இறக்கி விடுவாங்க. அங்கே பேலஸில் போய் உள்ளே போய் நம்ம டிக்கெட் வாங்கிக்கிட்டு உள்ளே போகணும். அந்த டிக்கெட் வந்து வாங்கிட்டு உள்ளே போனாக்கா ராஜ விருந்து கொடுத்தாங்க. இறைச்சி, கோழி, பீஃப், வகை வகையான ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, கேக்கு அவ்வளோ கொடுத்து, ஜூஸு, காஃபி, டீ, அவ்வளோ அழகான விருந்து. மக்கள் உள்ள அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் உள்ளே போனாலும் ஒவ்வொரு எந்த நாட்டு மக்கள்னு கூட பார்க்காம அவ்வளோ அழகாக மரியாதையாக நடத்தி, கவனிப்பும் அழகான கவனிப்பு, எத்தனை முறை போய் கேட்டாலும் முகம் சுளிக்காமல் கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பரான விருந்து கொடுத்தாங்க. எந்த வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு விருந்து உபசரிப்பு இருக்காது. மன்னர் வீட்டில் நடந்தது எங்கள் எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் கொடுத்தாங்க. அவ்வளோ அருமையான விருந்து அனுபவித்தோம். 2 நாள் மக்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. மற்ற எந்த பெருநாளுக்கும் இல்லாத சந்தோஷம் இந்த பெருநாளுக்கு கிடச்சிது. ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்குறதுக்கான பாக்கியம் கிடச்சிது. மன்னரை நம்ம நேரடியாக போய் பார்த்து கை கொடுத்துட்டு சலாம் சொல்லிவிட்டு வரலாம். பெண்கள் ராணியை பார்த்து கை கொடுத்து சலாம் சொல்லலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு பெருநாள் பணமும் கொடுப்பாங்க. மன்னர் அந்த ஹாலை மட்டும் நம்ம சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக வெளியாயிடலாம். போகிறப்ப வெறுங்கையோடு அனுப்பாமல் ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்து விருந்தும் கொடுத்து எல்லாம் ஏற்பாடையும் பண்ணி கொடுத்து எங்களுக்கு அனுப்பி விட்டாங்க. ஒரு க்ரீட்டிங் கார்டும் கொடுத்தாங்க. அந்த கேக்கும் ஒரு க்ரீட்டிங் கார்டு கொடுத்தாங்க. அந்த ரிட்டன் வரப்போ அந்த ரிட்டன் கார்டில் வந்து மன்னருடைய ராணியோடைய ஃபோட்டோவும் இருந்தது. ஒரு Eid விஷ், பெருநாளுடைய வாழ்த்து இருந்தது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி 2 நாள் அவ்வளோ அனுபவித்தோம். ஒருத்தவங்க எத்தனை தடவை வேணாலும் போகலாம் அந்த 2 நாளில். ட்ரெஸ் கோடு இருந்தது. கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான், மற்றபடி எதுவும் இல்லைங்க.